இந்த ஒயிட் கலர்ல இருக்குது வந்து
இதெல்லாம் வந்து யானை தந்தை இருக்குல்ல, அப்புறம் கவர்மெண்ட் தடை போட்டாங்க. ஐவரி ஒர்க்கெல்லாம் பண்ணால் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. நம்ம ஐவரி ஒர்க் பண்ணியிருந்தாலே கொஞ்சம் மார்க்கெட் பண்ண முடியாது. அதெல்லாம் தடையான பின்னாடி இப்போ வந்து இந்த வெள்ளைக்கு என்ன பண்ணுறோம்னா, அதனால் இப்போ நான் சமீபமாக என்ன முயற்சியில் இறங்கியிருக்கிறேன்னா, ஆல் இந்தியா ஹேண்டிகிராஃப்ட் ஷோரூம் மாதிரி நம்ம ஊரில் வந்து எல்லா விதமான CRAFT. இப்போ
நடிகர் திரு சூர்யா அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசு வழங்கணும் அப்படின்னு சொன்னப்ப நீங்கள் செய்த
சிவகுமார் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, அவர் தந்தையார். பின்னாடி நம்ம கொடுத்த படம் தான் வச்சிருக்காரு.
Trending Sivagangai நேயர்களுக்கு வணக்கங்கள் போல. இன்றைக்கு நாம பார்க்க இருப்பது மர உட்பதிப்பு அப்படின்ற இந்த ஒரு சிறப்பான ஒரு செயலின் மூலம் இன்னைக்கு உலகளவில் தனது பெயரை நிலைநாட்டி கொண்டிருக்கக்கூடிய மர உட்பதிப்பு கலைஞர் திரு பால்ராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த படம் வந்து நான் என்னைக்குமே அதிசயித்து நான் இங்கே பார்க்கக்கூடிய ஒரு படம்.
ஆமாம்,
இது செஞ்சு இப்போ எத்தனை வருடங்கள் இருக்கும், இது எதற்காக செய்தது?
இது ஒரு 27 வருடங்கள் இருக்கும். அப்போ எப்படி பண்ணேன்னா, எனக்கு ஒரு ஆசையில் ஒரு பறவையினுடைய முகம் மட்டும் இருக்கும், அந்த மாதிரி பண்ணுவேன். சிறுத்தையினுடைய முகம் மட்டும் இருக்கும், அப்படி பண்ணுவேன். மானுடைய முகம் ஃபுல் ஃபிகர் பண்ணாமல் இந்த ஒரு இது வந்து இப்போ 1.5க்கு 1.5 சைஸ்னால் 1.5க்கு 1.5 சைஸில் முகமாக பண்ணி, அது ஒரு டைமில் பயங்கரமான எனக்கு பேர் கொடுச்சு மிருகங்களுடைய படங்களை. அப்போ அந்த மாதிரி பண்ணையில் ஒரு 27 வருடங்களுக்கு முன்னாடி அப்படி பண்ணிட்டேன்.
27 வருடத்துக்கு முன்னாடி செய்தது இது அப்படியே இருக்கு இன்னமும்.
ஆமாம், அப்படியே இருக்கு. சரி, இது ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ உட்காந்து நம்ம இதை பண்ணோம்னா கூட அந்த சிங்கத்துக்கு உண்டான அந்த வேங்கை மரம் பயன்படுத்தியிருக்கு, ரோஸ்வுட் பயன்படுத்தியிருக்கு, இந்த வெப்பாலை பயன்படுத்தியிருக்கு, எல்லாம் அந்த ஒவ்வொரு மரத்தையும் வந்து நான் இதை என்ன சொல்கிறது, எத்தனையோ படம் வித்துட்டா பெரிய, இதை விட பெரிய ஐந்திணை நிலங்கள்லாம் பண்ணிட்டோம்.
எப்படி எப்படி எப்படி?
ஆனால் ஐந்திணை நிலங்களும் பண்ணிட்டோம்ல, பண்ணியாச்சு.
ஓ, 5 திணையும் பண்ணியிருக்கிறீங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த 5 திணைகளுக்கும் எப்படி பண்ணியிருக்கீங்க?
ஆமாம், இதே மாதிரி மர உற்பத்தி வேலையில் பண்ணிட்டோம்.
ஓ,
அந்த அதில் இந்த குறிஞ்சின்ற தலைப்பு பண்ணதுக்கு தான் விருது கிடச்சிருக்கு.
என்ன விருது?
பூம்புகார் மாநில விருது கிடச்சிருக்கு.
தமிழக அரசின் பூம்புகார் மாநில விருது.
மாநில விருது கிடச்சிருக்கு 2020.
எந்த வருடத்தில் கிடைச்சது அது? ஆஹா,
நீங்கள் சொன்ன மாதிரி தான் 78ல் ஆரம்பித்து 2020 தான் அந்த விருது கிடச்சி. ஆனால் பயணிச்சுக்கிட்டு இருந்தோம் அது நம்ம.
பயணம்.
ஆமாம், 2020 வந்து கிடச்சது. அப்புறம் இந்த பிப்ரவரி மாதத்தில் கலைச்செம்மல் விருது கிடச்சது.
கலைச்செம்மல் விருது.
இந்த 2024 பிப்ரவரியில் தமிழ் அரசுடைய கலைச்செம்மல் விருது கிடச்சது.
அருமை அருமை அருமை. செப்பு பட்டயம் இல்லையா?
அது விருது. ஆமாம், செப்பு பட்டயம்.
நம்ம அதை விருதுகளுக்காக வேண்டி பயணிக்கிறதுல நீங்கள் வந்து ஒரு சரியான முறையில் பயணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு விருது கண்டிப்பாக யாருக்கு, ஆனால் சரியான முறையில் நம்ம அந்த அது
அந்த அங்கீகாரம் என்பது திடீர்னு நான் இது வரைக்கும் போயிட்டேன், இது எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு உடனே தன்னுடைய துறையை மாற்றாம ஒரு, ஏன்னா இன்னைக்கு நான் பார்க்க இந்த அதுவும் இந்த இளைஞர்கள் மத்தியில் வந்து இந்த ஐடி துறை வந்ததற்கு பிறகு அவங்க தன்னுடைய வேலையை விட்டு ஸ்கிப் பண்ணி அடுத்தடுத்த அடுத்ததுன்னு போகிறது வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்குது.
ம் ஆமாம்.
ஸோ அது இப்போ பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய தகவல் இன்னும் 40 வருடமாக ஒரே துறையில் அப்படியே பயணிச்சிருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியை கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுத்தலாம்.
அந்த இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அங்கீகாரம்லாம் கிடைச்சதுக்கப்புறம் அப்போ பட்டம், ஆனால் அப்போ சிரமப்பட்டோம். அங்கீகாரம் இல்லை, இப்படி மர உற்பத்தி பண்ண என்ன தெரியாது, ஒரு பெயிண்டிங்கில் வாங்கிட்டு போயிடலாம், இதுக்கு விலை கொடுத்து இவ்வளோ வாங்கணும் இல்லையா கஷ்டம் அப்படிலாம் இருந்த காலங்கள் போய் இப்போ வந்து இதுக்கு நம்மளுக்கு எனக்கு என்ன ஒரு திருப்தினா, அப்பப்பட்ட சிரமத்துக்கு வந்து இப்போ நல்லாவே இருக்கும். அதுவே பெரிய இது தானே நம்மளுக்கு. இப்போ பெரிய இதாக வராட்ட கூட ஒரே துறையில் வந்தாலும் துறை வாழ வச்சிருக்கு நம்மளை.
நீங்கள் சொல்றது மாதிரியான இந்த மன நிறைவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறேன். இந்த மன நிறைவை கொடுப்பது என்பதுதான் எந்த துறையாக இருந்தாலும் நாம் நோக்கி போகிற எதை நோக்கினா அந்த மன நிறைவை நோக்கி தான் போகிறோம் அப்படின்றது. நீங்கள் சொல்லும்போதே எனக்கு அந்த மன நிறைவு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க, நல்லா வாழ வைக்குது அப்படின்னு சொல்கிறீங்க, ரொம்ப சிறப்பு.
கண்டிப்பாக.
இதில் இந்த ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து
இதெல்லாம் வந்து யானை தந்தம் இருக்குல்ல, அதாவது முன்னாடி அந்த நான் பயிற்சியில் இருக்கும் பொழுதெல்லாம் அந்த 87 83 காலகட்டத்திலலாம் வந்து யானை தந்தம், மான் கொம்பு இருக்குது பாருங்கள், அதை வெட்டினாலும் இந்த மாதிரி ஒயிட் கலராக வரும்.
ஆமாம், ஓ
அப்புறம் நார்த்துலலாம் கேமல் போன் யூஸ் பண்ணுவாங்க.
ஓ
அது கம்பல்சரியாக பண்ணால் அதுக்கு ஒரு மதிப்பு கூட்டல், வேல்யூ அடிஷன். இப்போ ஒருத்தர் பார்த்தாங்கன்னா ஐவரி ஒர்க்குப்பா அப்படின்னு வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஆ
ஓ, இதில் வந்து டியர் ஹார்ன், அது பெரும்பாலும் எங்களுடைய பொருளை வாங்குறது நார்த் இந்தியன்ஸு ஃபாரினர்ஸ் தான் வாங்குவாங்க. அப்படி வரையில அதில் வந்து நாங்கள் சொல்லி இது ஐவரின்னு பண்ணால் அவங்க வந்து கண்டிப்பாக இது இருக்குன்னு வாங்கிட்டு போவாங்க. அப்புறம் கவர்மெண்ட் தடை போட்டாங்க, ஐவரி ஒர்க்கெல்லாம் பண்ணால் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது.
ஆ
நம்ம ஐவரி ஒர்க் பண்ணியிருந்தாலே கொஞ்சம் மார்க்கெட் பண்ணிட்டு அதெல்லாம் தடையான பின்னாடி இப்போ வந்து இந்த வெள்ளைக்கு என்ன பண்ணுறோம்னா அந்த ஐவரி மாதிரிக்கே ஒரு சிந்தட்டிக் மெட்டீரியல் இருக்குது.
ம் ஓ, அது மட்டும் சிந்தட்டிக்கில் வந்துருக்கு.
அது மட்டும் அந்த ஒயிட், அதாவது ஒயிட் வேணும்னா தான் போடும். இப்போ இந்த படத்துலலாம் பாருங்கள், அந்த மாதிரி ஒயிட்டே சேர்க்க மாட்டான்.
ஆ
இப்போ ஸ்பெஷலாக ஒரு சிலர் இந்த மாதிரி ஒரு சிலர் இந்த பல்லுக்கு இது போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சோம்னா அதை மட்டும் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்.
ம் அதை மட்டும் அதில் பண்ணுறோம்.
ஆனால் பியூர் ஐவரி ஒர்க்கு முன்னாடி போட்டோம். இப்போ ஐவரி வந்து பேன் பண்ணிட்டாங்க அரசாங்கம், அதனால் ஐவரி தான்
இப்போ ஐவரி பேன் பண்ணிட்டாங்கன்னு சொன்னதுனால எனக்கு ஒரு கேள்வி வருது. இப்போ கேரளானுடைய பக்கங்களில் போனோம்னா ஐவரி ப்ராடக்ட்ஸு சில இடங்களில் விற்பனையில் இருக்குது.
விற்பனையில் வைக்க மாட்டாங்க.
ஆ
ஆனால் இப்போ நீங்கள் ஒரு ரொம்ப நம்ம தகுந்தவங்க, நீங்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து ஐவரி இருக்குது அப்படின்னா அந்த ஐவரி ஒர்க்கில் வந்து இந்த பெரும்பாலும் இங்கே வந்து கேரளாவில் கிருஷ்ணர் சிலை தான் ஐவரி நிறைய பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஏதோ நீங்கள் விரும்பிக்க நண்பர்கள் முறையில் கொடுக்கலாம். தவிர அவங்க வந்து இப்போ நம்ம பூம்புகார் மாதிரி அவங்களுக்கு கைரளின்லாம் எம்போரியங்கள் இருக்குது கவர்மெண்ட், அங்கெல்லாம் வச்சு விற்க மாட்டாங்க.
விற்பனை இப்போ இல்லை டோட்டலாகவே.
இப்போ ஐவரியே நீங்கள் வெளியில் வச்சு விற்க முடியாது.
இது வரைக்கும் உங்களுடைய அந்த வளர்ச்சி பாதை, உங்களுக்கான அங்கீகாரம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம்.
அடுத்து உங்களுடைய எண்ணம் என்ன? இது வந்து இப்போ ஏன்னா நீங்கள் ஒரு குருகுல கல்வி மாதிரி கற்றுக்கிட்டீங்க, இன்னைக்கு அது சாத்தியமா? அது எனக்கு தெரில.
இன்னைக்கு அதான் நீங்கள் தான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு ஐடியா என்னென்னா, இப்போ ஐடினில் எல்லாம் வர்றவங்கெல்லாம் உடனே வேலையை முடிச்சோன்னா இதை கற்றுக்கணும் சம்பாதிக்கணும் போயிடறாங்க. அந்த மாதிரி நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்துலலாம் போய் எப்படின்னா ஒருத்தர்கிட்ட வேலை பழக விட்டுறதுன்னு விட்டுருவாங்க, எவ்வளோ படிச்சிருந்தாலும்.
ம்.
அதுக்கு என்ன அர்த்தம்னா தொழில் கற்றுக்கோ. ஒரு மளிகை கடையாக இருந்தால் கூட அதில் போய் 2 ஆண்டுகள் நீ போய் வேலை பழகிக்க,
ஆமாம் ஆமாம். இவர் ஓனராகவே இருந்தாலும் கூட தன்னுடைய பையனை பக்கத்தில் இருக்க கடைக்கு வேலைக்கு அனுப்புறது ரொம்ப இயல்பாக நடக்கும்.
அவன் நேர்த்தியாக கற்றுக்கிட்டு வந்து அந்த யார்கிட்ட வேலை பார்த்தாலும் அந்த ஓனர் வந்து உன் பையன் வேலை கற்றுக்கிட்டான்பா நல்லா அப்படின்னு சொன்னாதான் வேலை தனியாக கம்பெனிக்கு வந்து மளிகை கடை வச்சு கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கு யாரும் அப்படி சாத்தியமே இல்லை. இப்போ இது கற்றுக்கிறதா இருந்தால் டிசைன் விங், டெக்னிக்கல் விங்னு ரெண்டு இருக்குதுல.
ம்
டிசைன் விங்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு ஓவியம் வரைய தெரியாட்டாலும் ஒரு படத்தை வந்து கரெக்டாக ட்ரேஸ் பண்ணுறது கற்றுக்கிறாங்க.
ம் ம்
ட்ரேஸிங்கிறது ரொம்ப அப்படியே முகம் கண்ணுனா கண்ணு விழித்திரையை கூட ட்ரேஸ் பண்ணலாம், அவ்வளோ விஷயம் இருக்குது.
ம்
அதை கற்றுக்கிறதுக்கே கண்டிப்பாக குறைஞ்சதாக ஒரு 6 மாதம் வேணும்.
ம்
அதுக்கப்புறம் மரங்களை பற்றி படிக்கணும், அப்புறம் செதுக்கிறத பற்றி படிக்கணும்.
ம்.
அப்போ வந்து அந்த பொறுமையாக இப்போ யாருமே நான் கற்றுக் கொடுக்குறது ரெடியாக இருக்கிறோம். ஆனால் அந்த பொறுமையாக இல்லாமல் ஒரு நவீன காலத்தை நோக்கி எல்லாருமே போயிட்டு இருக்கிறதுனால இதை வந்து யாரும் ரொம்ப இப்போ வந்து கற்றுக்கிற வரமாட்டாங்க. அதுதான் பெரியது.
எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. இவ்வளோ அற்புதமான விஷயங்களை ஐடிஐ மாதிரியான அந்த ஏன்னா ஐடிஐலாம் ஒரு 10ஆம் வகுப்பு இல்லை 8ஆம் வகுப்பு படிச்சிருந்தா கூட போதும், அந்த மாணவர்களுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு ஆட்டோமொபைல் பற்றின ஒரு அந்த தொழில் பற்றின ஒரு ஓப்பனிங் நம்ம சொல்லலாம். அது இப்போ பண்ணித்தர்றாங்க, அது படிக்கிறாங்க. இந்த எலக்ட்ரீஷியன் கோர்ஸ் படிக்கிறாங்க அங்கே. அப்படியெல்லாம் இருக்கிற இடங்கள்ல ஏன் இன்னமும் இதை கொண்டு வரல? இல்லை அது சம்மந்தமாக ஏதாவது வேற எங்கேயும் இருக்குதா?
அது இல்லை, வேறு எங்கேயுமே ஐடிஐ சம்மந்தப்பட்டதெல்லாம் இல்லை.
இங்கே தான் இல்லையா?
ஆனால் இந்த கைவினைத்துறையில் வந்து பண்ணுறதுக்காக வேண்டி டெல்லியில் வந்து டெவலப்மெண்ட் கமிஷனர் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்னு ஒரு அது இருக்குது, ஆணையர் கைவினைப் பொருட்கள் வளர்ச்சி வாரியம் சொல்லிட்டு அவங்க வந்து ட்ரைனிங் கொடுக்குறதுக்கு ஃபண்டெல்லாம் ஒதுக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம். ஓ,
அது எப்படி வந்து அதிகமான ட்ரைனிங்கில் வந்து சேராங்கன்னா லேடிஸ்லாம் இப்போ
லேடிஸ் தான் வர்றாங்க. லேடிஸ்லாம் சொன்னீங்க.
நாகர்கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது. பனானா ஃபைபர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, சிசில் ஃபைபர், இந்த மாதிரி தாழை நார், வாழை மர நார், இதிலெல்லாம் பேக் பண்ணுறாங்க, மணி பர்ஸ் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அரசாங்கம் பயிற்சி கொடுக்குது. பயிற்சிக்கு வர்றவங்களுக்கு உதவித்தொகையும் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி அது வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். நீங்கள் அந்த பனானா ஃபைபர் வந்து கிழிச்சு கிழிச்சு நார் நாராக பண்ணிட்டு டை மாதிரி பண்ணி டை அண்ட் டைன்னு சொல்லுவாங்க, ஒரு கலர் டை போட்டுட்டு ஈஸியாக பின்ன கற்றுக்குருவாங்க. அந்த மாதிரி ஈஸி, அதுவும் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் தான். அந்த மாதிரி இதுக்கு வர்றாங்க. இதில் வந்து உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகம். இப்போ நானே பாருங்கள், 78லேருந்து கடுமையாக வேலை அதுக்கு தான் அந்த அங்கீகாரம் கிடையாது.
உடல் உழைப்பு.
அன்றைக்கு வந்து நம்ம கொஞ்சம் சோம்பலாக இந்த இது கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு விட்டுருந்துருந்தோம்னா இன்றைக்கி வந்து அந்த என்னால் முடிக்க முடியும். இப்போ ஏதாச்சும் கொஞ்ச நாள் இந்த கை கூட ஆர்த்தடிக்ஸ் பண்ணலாம் வந்துடுது. ஆனால் எங்கள் வந்து வரைகிறது மட்டும் இல்லை, பதிக்கணும் இல்லை, ஹார்ட் ஒர்க் நிறைய போடணும். இந்த மரத்தை இழைக்கணும், பாலிஷ் பண்ணணும். மரத்தை செதுக்கிட்டு பதிக்கும் பொழுது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும், அதை சரி பண்ணணும். இப்போ உடல் உழைப்பு ரொம்ப தேவைப்படும். ஆனால் இந்த கைவினைப் பொருட்களை கற்றுக்கிற வர்றவங்க அந்த மாதிரி கைவினைப் பொருள்களுக்கு போயிடுறாங்க. இப்போ ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா சிப்பின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஒரு படத்தை வரைஞ்சி கொடுத்தா சிப்பியை ஒட்டி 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 பண்ணிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், ஒட்டிடுறேன். ஆமாம் ஆமாம்.
அது ஈஸியாக அது நடக்குது. ட்ரைனிங் பயிற்சி கொடுக்குறாங்க.
ஓ
பாம் லீஃப்னு சொல்லி இந்த பனை ஓலை இருக்குல்ல, அந்த ஒரு இந்த மாதிரி கொஞ்சம் கடுமையான இப்போ இது இந்த மர வேலைப்பாடு நம்ம TAMILNADU வந்து தம்மம்பட்டி, கள்ளக்குறிச்சியிலலாம் பார்த்தீங்கன்னா கார்விங் ஒர்க்கு சூப்பராக நடந்துகிட்ருக்கு.
ஆமாம், பனை ஓலை. ஆமாம், நடந்துட்டு இருக்கு.
நடந்துகிட்ருக்கு. ஆனால் இப்போ எங்களை மாதிரி பழைய ஆட்கள் பண்ணிகிட்ருக்காங்க.
அவ்வளோதான், புதியதாக இன்னும் வரல.
புதிய ஆட்கள் வந்து வந்தாங்கன்னா அவங்க ஒரு இந்த முழுமையாக கற்றுக்கிற மாட்டாங்க.
முழுமையாக கற்றுக்கிறதுக்கான காரணம் நான் என்ன யோசிக்கிறேன்னா, இப்போ இன்னுமே கூட நீங்கள் சொன்ன தொழில்கள் ஃபுல்லாகவே ஒரு குடிசை தொழில் மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
இப்போ இந்த பனை ஓலையில் செய்வதாகட்டும், இல்லை அந்த சிப்பிகளில் செய்கிறதாகட்டும், இதெல்லாம் ஒரு குடிசை தொழில் மாதிரி இருக்குது. இது வந்து குடிசை தொழிலாக வருதா?
குடிசை தொழில் தான். இதில் என்ன இதுக்கு வந்து எப்படின்னா, இப்போ நாங்கள் வந்து இப்போ இங்கே பெரிய ஃபேக்ட்ரியில் வீட்டில் இது நான் ஒரு காலமும் வீட்டையும் தொழிலையும் நான் பிரித்து பார்க்கவில்லை, வீட்டிலேயே தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போவும். எப்படி கேட்டிங்கன்னா இதுக்கு ஒன்றுமே தேவையில்லை, எந்த விதமான மெஷினரிஸும் இதில் வந்து நாங்கள் பண்ண போகிறது கிடையாது. மரங்களை வந்து எடுத்துட்டு அதை வந்து ஒரு 3 mm கட் பண்ணுறதோடு அந்த மிஷினில் கொடுத்து கட் பண்ணுவோம். அது கூட முடியாது, ரம்பத்திலே கட் பண்ணோம். இப்போ இது வந்தோடனே ஆமாம், அது மட்டும் கட் பண்ணுறது.
அதுக்கு மிஷின் வந்துருச்சு இப்போலாம்.
அப்புறம் எல்லாம் காட்டேஜ் இண்டஸ்ட்ரீஸ் தான். அது ஒன்றும் பெரிய இது தேவையில்லை.
அப்போ இன்னொரு பார்வையை நான் கொண்டு வரேன், அதுக்காக தான் நான் அதை கேட்டது. அப்போ குடிசை தொழில் அப்படின்னு சொல்லும்போதே நம்ம மக்களுக்கு என்னன்னா, அந்த குடிசை என்பது வந்து ஏதோ ஒரு சாதாரண விஷயம் என்பது மனசில் பதிஞ்சு போயிருக்குது. அப்போ இது வந்து ஒரு ஒரு ART, இது வந்து ஒரு கலை.
ஆமாம்,
அப்போ இந்த கலையை வந்து அவங்க முன்னெடுத்து இதற்கான அங்கீகாரம் என்பது வந்து வெறும் அந்த குடிசை தொழிலாக இல்லை, இதற்கான அங்கீகாரம், இதற்கான எதுவுமே வந்து இன்னைக்கு பணமாக மாறும் பொழுதுதான். ஒரு கலையாகவே இருந்தாலும் அது கலையாகவே நீங்கள் பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களோட லைஃப் ஸ்டைலை நீங்கள் வந்து நல்லபடியாக கொண்டு வரது சிரமமாயிடும். அப்போ இதன் மூலம் உங்களுக்கு ஒரு பணம் வரணும். அப்போ மற்ற இந்த பனை ஓலை மூலமாகவோ சிப்பிகள் மூலமாக வருவதை விட இதில் அதிகமாக வருவது அப்படின்றத ப்ரொமோட் பண்ணியிருக்கமா?
ப்ரொமோட் பண்ணியிருக்கேன். இப்போ அதை முதல்ல சொன்ன மாதிரி முதல்ல வந்து அவங்க இந்த பனை ஓலைக்கு போகணுன்ற விரும்பி போகிறாங்கல்ல, அந்த சிப்பி அது மாதிரி இதுக்கு விரும்பி ஆத்மார்த்தமாக அந்த கலையை கற்றுக்க. இப்போ நானே பாருங்கள், சாதாரணமாக இங்கே SIVAGANGAI மாவட்டத்தில் ஒரு ஊரில் பிறந்து போய் ஒரு முழு ஆர்வமாக இருந்ததுனால தான் கற்றுக்கவே முடிஞ்சது. இப்போ இன்னும் பாருங்கள், இந்த தொழிலை வந்து இன்னும் ரொம்ப பேர் கற்றுக்கிறாம இருக்கிறாங்கல்ல. இப்போ எங்கள் குருநாதட்டே கற்றுக்கிட்டவங்கள எவ்வளவு பேர் வெளியில் இந்த மாதிரி வந்திருப்பாங்கன்னு தெரியாது.
இல்லை, எனக்கான கேள்வி அங்கே தான் வந்தது, மன்னிக்கணும் உங்களை இடைமறிக்கிறதுக்கு.
ஆத்மார்த்தமாக இதை கற்றுக்கிட்டு இதை செய்வதற்கான ஆள் இல்லை அப்படிங்கும்போது, ஒருவேளை இதன் மூலம் எனக்கு வந்து இவ்வளவு பணம் வரும் அப்படின்ற அந்த ஒரு பார்வை அவங்களுக்கு இல்லாததும் காரணமாக இருக்குமா?
இல்லாத அவங்களும் அதை வந்து இந்த மாதிரி, அதான் நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி தான், இந்த 8 வருட பயணத்தில் வந்து நமக்கு இது கிடைக்கும்ன்றதை நினச்சி நம்ம வரக்கூடாது. ஆனால் ஆத்மார்த்தமாக அதை வந்து எதுன்னு சொல்கிறது என்ன, அது லவ் பண்ணிடணும் அந்த வேலையை. இதில் பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரு எதிர்காலம், எந்த ஒரு நம்பிக்கை தானே, அந்த நம்பிக்கை வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கே அந்த கலை தானாக வந்துடும்.
இந்த கலை தானாக வருவது அப்படின்றது ஒரு பார்வை. இப்போ நம்ம சொன்னோமா, அரசாங்கம் இதுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க.
நிறைய இப்போ நீங்கள் ஒரு பொருளை தயார் பண்ணிட்டீங்கன்னா அதை விற்பனை பண்ணுறது உங்களுக்கு பெரிய, நீங்கள் ஒரு கடையே தேவையில்லை.
ஆனால் நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க.
பூம்புகாரனுடைய ஷோரூம்ஸ் பூரா இருக்குது, காதியினுடைய ஷோரூம்ஸ் பூரா இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆமாம் காட்டேஜ் இண்டஸ்ட்ரீஸ் எம்போரியம் இருக்குது.
நம்மளே நேரடியாக கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா
என்ன ஒன்றே ஒன்று குவாலிட்டியான பொருளை நம்ம கொண்டு கொடுக்கணும்.
அவ்வளோதான்.
அதை நம்ம கற்றுக்கிறோம்ல.
ஆ ஆ ஆ கரெக்ட்.
அவங்க விற்றுட்டு உடனே பணம் கொடுக்குறாங்க. நிறைய பயிற்சி கேட்டிங்கல்ல, பயிற்சி கொடுக்குறதுக்கும் அரசாங்கம் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் எங்கள் உட்கிராஃப்ட்டுக்கே வச்சுருக்கிறாங்க. அதை நானே சொன்னேனே, அந்த ட்ரைசம் சொல்லி TAMILNADU ரூரல் அன்எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீமில் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் நான் வந்து அங்கீகாரப்பட்ட இன்ஸ்ட்ரக்டராக இருந்தேன்.
ம்
மாவட்ட ஊரக வளர்ச்சி மூலமாக பயிற்சி கொடுத்துருக்கோம் நாங்கள். ஆனால் அவங்க அது என்ன பண்ணணும்னா, ஒரு இப்போ என்ன இருக்கணும், நீங்கள் சொல்கிற விஷயத்தை நான் கற்றுக்கிட்டு அதை முழுமையாக ஈடுபடணும்னு எனக்கு ஒரு எண்ணம் வேணும்ல.
ஆ
இப்போ நீங்கள் எனக்கு இவ்வளோ கருத்து சொன்னீங்கனால, ஆஹா சார் இந்த கருத்து சொன்னாங்க, அதை நம்ம முழுமையாக ஏற்றுக்கிட்டு நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு இது வரணும்ல. அது மக்கள்கிட்ட வந்துட்டா நல்லா வந்துடும்.
புரியுது. அப்போ எதிர்காலத்தில் உங்களுடைய திட்டம் என்ன? ஏன்னா இன்னைக்கு அரசு பண்ணுறாங்க, ஆனாலும் இதை எடுத்துக்கொள்வதற்கான கடை விரித்தேன் கொள்வார் இல்லை அப்படின்ன மாதிரி இவ்வளோ விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்குது.
எதிர்காலம்
இதன் மூலம் எனக்கு அங்கீகாரம் கிடைக்குது, இதன் மூலம் எனக்கு மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு என்னுடைய குடும்பத்தை அன்னைக்கு தம்பி தங்கைகளை முன்னேற்றினதுலேருந்து இன்னைக்கு நீங்கள் பேரம்பேத்தி எடுத்த வரைக்கும் வந்தாச்சு.
ஆமாம்.
அது அனைத்தும் இங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
இப்போ என் பையனே ஒரு பையன் இதில் ஈடுபாட்டோட வேலை பார்க்குறான் நல்லா.
ஆ
3 பையங்க எனக்கு. ஒரு பையனை அவனை முழுமையாக ஈடுபாட்டோடு நான் ஈடுபடுத்தி கொஞ்சம் எது பண்ணாலும் கொஞ்சம் ஆர்டிஸ்டிக்காக பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி தான் பண்ணி வச்சுருக்குறான். என்னுடைய உழைப்பையும் தாண்டி என்னுடைய குடும்பத்தினுடைய ஒத்துழைப்பு மிகவும் முக்கியமாக இருந்தது. என்னுடைய மகன்கள் 3 பேருக்குமே இந்த வேலை வந்து நல்லா தெரியும். அவங்களும் எனக்கு வந்து வேலையில் ரொம்ப ஒத்துழைப்பாக இருந்தாங்க. என்னுடைய மனைவி இந்த வேலையை கற்றுக்கிட்டாங்க. அவங்களும் நான் வெளியூர் போகும்பொழுதெல்லாம் வந்து என்னுடைய மகன்களுடைய படிப்பையும் அவங்களுடையதையும் அவங்க வீட்டிலேருந்து மிக சிறப்பாக பார்த்துக்கிட்டதுனால தான் என்னால் வெளியில் போய் என்னுடைய கலை உலக வாழ்க்கையை வந்து சிறப்பாக செய்ய முடிஞ்சது. இப்போ நான் நீங்கள் எதிர்கால திட்டம்னு கேட்டதுனால நான் சொல்கிறேன், நான் என்ன இப்போ பண்ணி வச்சுருக்கேன்னா, எனக்கு ஓரளவுக்கு என்னுடைய அனுபவத்தில் இந்த 40 ஆண்டு அனுபவத்தில் இந்தியா முழுவதும் வந்து எந்தெந்த ஊரில் என்னென்ன CRAFT இருக்குன்னு எனக்கு தெரியும்.
ம்
இப்போ மார்பிள் CRAFT அப்படின்னா ராஜஸ்தானில் இருக்குது, ஜோத்பூரில் இருக்குது, உதய்பூரில் இருக்குது, அந்த மாதிரி.
ம்
இப்போ நம்ம TAMILNADU க்குன்னா கள்ளக்குறிச்சியில் வந்து உட்காரிங்க இருக்குது. இப்போ ஆந்திராவில் வந்து கலம்காரின்னு ஒரு ஒர்க் இருக்குது.
கலம்காரி ஒர்க்கு.
ஆமாம். திருவனந்தபுரத்துனா எலிஃபெண்ட் கார்விங்னே உட் இருக்குது. அதனால் இப்போ இந்தியாவில் உள்ள எல்லா ஜார்க்கண்டில், ட்ரைபிள்ஸ் பெயிண்டிங் இருக்குது. அந்த மாதிரி எல்லா மாநிலத்தையும் என்னென்ன CRAFT கிடைக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். என்னுடைய நண்பர்களும் இருக்கிறாங்க.
ம்.
அதனால் இப்போ நான் சமீபமாக என்ன முயற்சியில் இறங்கியிருக்கிறேன்னா, ஆல் இந்தியா ஹேண்டிகிராஃப்ட் ஷோரூம் மாதிரி நம்ம ஊரில் வந்து எல்லா விதமான CRAFT. இப்போ THANJAVUR னு எடுத்துக்கிட்டிங்கன்னா THANJAVUR இல் தலையாட்டி பொம்மை இருக்குது, THANJAVUR இல் ART பிளேட் இருக்குது, THANJAVUR ஓவியம் இருக்குது.
நம்ம ஊரில். ம். ம். ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி எல்லாத்தையுமே வச்சு ஒரு CRAFT ART gallery மாதிரி எல்லா கிராஃப்ட்டும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதில் யாராவது ஒரு 10 பேர் வந்து இந்த மாதிரி கற்றுக்கிட்டு நாங்களும் வாரோம், பொறுமையாக இருக்கிறோம், ஒரு 3 வருஷம் கற்றுக்கிறோம்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக கற்றுக் கொடுத்து உருவாக்குவோம். அதுக்கு தான் இந்த விழிப்புணர்வு.
Very good, very good.
இப்போ இந்த ஊரில் நான் ஒன்றும் பெரிய விற்பனைக்காக வேண்டியெல்லாம் நான் ஒன்றும் பெரிய ஷோரூம் பண்ணலை.
ஆ,
இத்தனை CRAFT இருக்குது, இப்படி ஒரு செக்டார் இருக்குது. இப்போ ஐடியில் வேலை பார்க்குறது மாதிரியோ இல்லை ஒரு அரசு வேலைக்கு போகிறது மாதிரியோ இந்த மாதிரி கைவினை பொருட்களே ஒரு செக்டார் இருக்குது. இந்த மாதிரி கற்றுக்கிட்டா இந்த மாதிரி இந்த மரங்கள்லாம் வந்து அதிகமான விலை கொடுத்து கனங்கனமான மரம் வாங்க, நில சேர்மை வாங்க போகிறோம், சின்ன சின்ன மரம். இந்த மாதிரி சின்ன சின்ன மெட்டீரியல்ஸ் ரா மெட்டீரியல் வச்சு பண்ணி மதிப்பு கூட்டலோடு செஞ்சால் நல்ல விலைக்கு விற்கும், நம்ம அதை வச்சு குடும்பம் நடத்தலாம்.
சின்ன சின்னது. ஆ,
அப்படி ஒரு தொழில் இருக்குது, ஒரு இண்டஸ்ட்ரியும் வளரும்னு யாராவது இந்த கிராஃப்டை பார்த்து வந்தாங்கன்னா நம்ம கற்றுக் கொடுத்து அதை உருவாக்குவோம். அதுக்கு தான் இதை வச்சுருக்கிறேன்.
அருமை அருமை,
நான் இன்னமும் இப்போவும் இந்தியாவில் உள்ள ஹேண்டிகிராஃப்ட்ஸ்லாம் வச்சுருக்கோம். இன்னமும் சில ஹேண்டிகிராஃப்ட்ஸ்லாம் வச்சு ஒரு கைவினைப் பொருட்களை வளர்ச்சி பண்ணுறதுக்கு ஒரு இது பண்ணணும்.
அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சொல்லுவாங்க, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒப்புக்கொள். என்ன அப்போ அந்த அளவுக்கு கைத்தொழில்கள் இன்னைக்கு இந்தியா முழுமைக்கும் இருக்குது. அதில் SIVAGANGAIயிலேருந்து இப்படி ஒரு அற்புதமான ஒரு கைவினை தொழில் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கான அங்கீகாரங்களாக நிறைய அங்கீகாரங்கள் இன்னைக்கு கிடைச்சிருக்குது.
ஆமாம்,
கடைசியாக 2024 கிடைத்த
கலைச்செம்மல்.
கலைச்செம்மல் விருது வரைக்கும் நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க. இந்த துறையை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதா இருந்தால், இது வந்து அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னா உங்களுடைய பார்வை என்ன?
எனக்கும் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப நாள் என்ன ஆசைன்னா, ஒரு பயிற்சி பள்ளி ஆரம்பிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை எனக்கு.
ஆ
அதுக்கு வந்து நான் அங்கீகாரம் வாங்குறதுக்கு எனக்கு இந்த விருதுகள்லாம் பயன்படும்.
ம் ம் ம்
என்ன யாருன்னு கேட்பாங்கல்ல, நீங்கள் போய் ஒரு பயிற்சி பள்ளி அங்கீகாரத்தோடு வாங்கணும்னா என்ன யாருன்னு கேட்பாங்கல்ல.
கரெக்ட் கரெக்ட். ம்
என்னுடைய அனுபவங்கள் எல்லாம் இருக்குல்ல, அதை வச்சு என்னுடைய இந்த விருதுகள்லாம் வச்சு எனக்கு ஒரு ரொம்ப நாளாக வரும். ஆனால் அதில் ஒரு பயம் என்னென்னா, அதில் வந்து படிக்க வருவாங்களா? இப்போ மற்ற படிப்புகளுக்கு போகிற மாதிரி கைவினைப் பொருள்கள் படிக்க வருவாங்க. இப்போ இதில் வந்து உட் இன்லே கற்றுக் கொடுக்கலாம், உட் கார்விங்கை கற்றுக் கொடுக்கலாம், பாம் லீஃப் ட்ரைனிங் சென்டர் கற்றுக் கொடுக்கலாம், இந்த பனானா ஃபைபர் நிறைய கற்றுக் கொடுக்கலாம். ஆனால் அது நம்ம இன்புட், நமக்கு இருக்கிற அனுபவத்தை வச்சு அந்த இதெல்லாம் தெரியும். இன்ஸ்ட்ரக்டர் யார் யார் பெஸ்ட் இன்ஸ்ட்ரக்டர்லாம் கொண்டு வந்து கொடுக்கலாம். இங்கே எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, ஏன்னா நம்மளும் 40 ஆண்டு அதில் பயணிச்சிருக்கிறோம். இந்த கைவினைப் பொருட்களை நீங்கள் சொன்ன மாதிரி SIVAGANGAIயில் வந்து நான் இதுக்காண்டி சொல்லிக்கல, ஹேண்டிகிராஃப்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டால் SIVAGANGAIயில் பால்ராஜ்னு இப்போ தெரியும், TAMILNADU அரசு ரொம்ப தெரியும், வெளியிலையும் தெரியும்.
ம்
ஆனால் நம்ம இவ்வளவு நாள் பண்ணதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நம்மளும் ஒரு பயிற்சி பள்ளி மாதிரி ஆரம்பிச்சு, அதான் எனக்கு ஒரு ஆசை.
ஏன்னா இன்னைக்கு SIVAGANGAIயில் பால்ராஜ் அப்படின்ற வெளியில தெரிகிற மாதிரி இன்னும் ஒரு பால்ராஜினுடைய ஒரு பள்ளி வெளியில் தெரியணுன்றதான் எங்களுடைய ஆசை.
ஆமாம், அது எனக்கும் ஒரு ஆசை தான். அதுக்கு தான் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி. இந்த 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 பில்டிங்லேயே கூட பின்னாடிலாம் பயிற்சி கொடுக்குற மாதிரி இடங்கள்லாம் கூட தான் வச்சுருக்கிறேன்.
அருமை.
அதை மீட்டெடுக்கணும். ஆனால்
நிறைய பேர் வரணும். என்ன, நான் ஒரு விஷயம் மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு உடனடியாக நிறைய பேர் வருவாங்களா அப்படின்னா தெரியலை.
தெரியல.
ஆனால் ஒருத்தர் வந்தாலும் கூட அது வந்து இந்த கலைக்கான வெற்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஒருத்தர் வந்தார், என்கிட்ட ஒரு 5 வருடம் கற்றுக்கிட்டாரு அப்படின்னா கூட அது அந்த கலைக்கான வெற்றி. இத்தனை வருடம் உங்களுடைய பயணத்திற்கான வெற்றி அப்படின்னு அதை நான் பார்க்கிறேன். இந்த தருணத்தில் உங்களுக்கு இன்னொரு விஷயம் நான் நினைவுபடுத்தலாமா அப்படின்னு நான் யோசிக்கிறேன். 2012 எனது தாயார் வந்து ஒரு போட்டியில், ஒரு தொலைக்காட்சி ஒன்றில் நடந்த போட்டியில் கலந்து கொள்ளும் பொழுது அதற்கு வந்து நடத்தி கொண்டிருந்த நடிகர் திரு சூர்யா அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசு வழங்கணும் அப்படின்னு சொன்னப்ப நீங்கள் செய்த 2 இது ஒன்று கொடுத்தோம். ஒன்று வந்து முதல் முறையாக அவங்களை நாங்கள் பார்க்க போகும் பொழுது, அந்த நிகழ்ச்சி நடக்கும் பொழுது குதிரை லாயத்துக்குள்ள குதிரை முகம், நீங்க அந்த முகம்னு சொன்னீங்களே, குதிரை லாடத்துக்குள்ள, மன்னிங்க லாயம் சொல்லிட்டேன், குதிரை லாடத்துக்குள்ள குதிரை முகம்.
ஒரு குதிரை குதிரை லாடத்துக்குள்ள லாடத்துக்குள்ள நல்லா பசுமை நினைவு இருக்கு எனக்கு.
ஆமா, அது வந்து அப்ப கொடுத்தப்ப அவரே சொன்னாரு, எனக்கு கிடைச்ச எங்க அம்மா எனக்கு முதல் முதல்ல கொடுத்ததும் அந்த குதிரை லாடத்துக்குள்ள குதிரை முகம் பதிச்ச ஒரு டாலர் தான் எங்க அம்மா எனக்கு கொடுத்தாங்க. அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்லலாம், குட்லக்கினுடைய சிம்பல் அப்படின்னு அவர் சொன்னார் அன்னைக்கு. அதற்கு பிறகு அந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதியப்ப அவருக்கு ஒரு பரிசு கொடுத்தோம். அதுவும் நம்ம இங்கிருந்து அவருடைய முகத்தையே வந்து இந்த மாதிரி ART இதில் செய்து.
ஆமாம் ஆமாம், நீங்கள் ஆர்டர் தந்தீங்க. சூர்யாவுடைய முகத்தையே அந்த மரங்கள்லாம் ரொம்ப அருமையாக பண்ணி நல்லா அமைஞ்சது. அது உங்களால் எனக்கு கிடைத்த வாய்ப்பு. அதை விட என்ன பண்ணுதுன்னா, இப்போ ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி சிவகுமார் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, அவர் தந்தையார். பின்னாடி நம்ம கொடுத்த படம் தான் வச்சிருக்காரு.
ஓ,
அவர் பெரிய, அது எனக்கு உங்கள் மூலமாக எனக்கு அதை நான் எங்கள் வீட்டில் உடனே கூப்பிட்டு காமிச்சேன்.
அருமை அருமை.
சிவகுமார் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அவர் பேட்டி கொடுக்கறதுக்கு பேக்ரவுண்டில் நம்ம சூர்யாவுக்கு கொடுத்த அந்த சூர்யாவினுடைய படத்தை அவர் பேக்ரவுண்டில் வச்சிருக்கிறார்.
அவர் மிகப்பெரிய ஓவியர்.
அப்போ அவர் மிகப்பெரிய ஓவியர். ஆனால் மர உற்பத்தி பேர் கிடையாது ஒரு அங்கீகாரம்.
கற்றாரை கற்றாரே காமுறுவர் அப்படிம்பாங்க.
சரி,
அது மாதிரி. ஏன்னா இந்த இந்த வேலையினுடைய அந்த அது என்ன சொல்ல, முழுமையாக அறிந்தவர்ல அவரும் ஒருவர்.
ஆமாம்,
அதனால தான் அவர் அதை தன்னுடைய இடத்துல வச்சிருக்கிறாருன்னு நான் இப்போ யோசிக்கிறேன்.
பேக்ரவுண்டில் வச்சிருக்கிறார். அது உங்கள் மூலமாக எனக்கு கிடைத்தது. ஏன்னா அவரெல்லாம் வந்து பெரிய லெஜண்ட்டு. ஆனால் அவர் ஒரு பேட்டி கொடுக்கும் பொழுது அந்த படத்தை பேக்ரவுண்டில் வச்சுருந்தார். உடனே எங்கள் வீட்டில் கூப்பிட்டு காமிச்சேன், இங்கேப்பா நம்ம கொடுத்த சூர்யா எஸ்கே சார் கொடுத்தது அது வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதாவது எந்த ஒரு பொருளையுமே உங்களுக்கு முழுமையாக கற்றுக்கிறோன்றதை விட முழுமையாக செஞ்சிடணும். நம்மளால் முடிஞ்ச ஒன்று போட்டுடணும். அதில்
இதில் மொத்தம் 3 பகுதியாக பார்க்குறேன். ஒன்று ஒரு நாலெட்ஜ், இது பற்றின அறிவு கிடைப்பது ஒன்று. அந்த அறிவை நான் வந்து எப்படி செயல்பாட்டுக்கு கொண்டு வர போகிறேன். செயல்பாட்டுக்கு வந்ததற்கு பிறகு என்னை நான் எப்படி அடுத்த நிலைக்கு உயர்த்தி கொள்ளப் போகிறேன். இன்றைக்கி நாலெட்ஜாக இருக்கக்கூடிய விஷயம் அது வெறும் நாலெட்ஜாகவே இருந்துச்சுன்னா அதனால் எந்த உபயோகமும் இல்லை. அறிவாகவே மட்டும் இருந்துட்டால் எந்த உபயோகமும் இல்லை. அந்த அறிவு பயன்பாட்டுக்கு வரணும்ல.
ஆமாம்
அப்போ இன்னைக்கு நான் பார்க்கிறேன் உங்கள் மூலம் இந்த ஒரு மர உற்பதிப்பு கலையானது உங்க அறிவின் நிலையில் அடுத்த நிலையான இதனுடைய பயன்பாட்டு நிலைக்கு இன்னைக்கு SIVAGANGAI சார்ந்து இல்லாட்டி தமிழக அளவில் உலக அளவில் இன்னைக்கு அதற்கு ஒரு நபராக நீங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. இந்த ஃபாரின் எக்ஸ்போர்ட்ஸ் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம்.
இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல படங்கள் வந்து அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அது மாதிரி நீங்கள் எதுவும் முயற்சி பண்ணியிருக்கிறீங்களா?
அது வந்து எப்படின்னா, முன்னாடி நாங்கள் அந்த கண்காட்சி நடத்தும்போது ஃபாரினர்ஸே வந்து நம்மகிட்ட நிறைய வாங்கி நிறைய பேர் வருவாங்க. இதுக்குன்னே இந்த கலைப்பொருட்கள் சேகரிக்கிறதுக்குன்னு வருவாங்க. அதாவது பாண்டிச்சேரியில் ஃப்ரான்ஸ்காரங்க நிறைய இருப்பாங்க. ஒவ்வொரு ஆண்டும் நான் ஜனவரி 1ஆம் தேதி ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஜனவரி 1ஆம் தேதி நான் பாண்டிச்சேரியில் தான் இருப்பேன்.
ஓ, என்ன காரணம்?
அந்த பாண்டிச்சேரியில் வந்து அவங்க ஒரு கலை திருவிழா நடத்துவாங்க, அரவிந்த ஆசிரமம் அவங்க சேர்ந்து.
ஓ, சரி.
அந்த ஜனவரி 1ஆம் தேதியில் வந்து பிரான்ஸ்காரங்க பூரா இங்கே வந்து அங்கே பாண்டிச்சேரி பீச்சில் காந்தி மைதான் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த காந்தி மைதானத்தில் ஓப்பன் ஸ்பேஸில் போட்டு இந்த மாதிரி பெஸ்ட்டு கிராஃப்டை பூரா டிஸ்பிளே பண்ணி பிரான்ஸ்காரங்களுக்கு நமக்கு பணம் யார் போக்குவரத்து செலவெல்லாம் கொடுப்பானா, பாண்டிச்சேரி கவர்மெண்ட் எங்களுக்கு கொடுத்துரும்.
ஆமாம் ஆமாம். ஓ,
அதுக்கு அவங்க இங்கே வில்லிங் கேட்கும்பொழுது எங்கள் ஆஃபீஸ்லேருந்து நல்ல பெஸ்ட்டு கிராஃப்ட்ஸ்மேனை செலக்ட் பண்ணி அனுப்புவாங்க. அங்கே போய் விற்போம். அப்போ நம்ம எவ்வளவு பொருள் கொண்டு போனாலும் அந்த பிரான்ஸ்காரங்க வந்து அவ்வளோ விரும்பி வாங்கிட்டு போவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலே ஜனவரி 1ஆம் தேதி நான் அங்கே தான் இருப்பேன். கலாச்சார நிகழ்வுகள் நடக்கும், இந்த மாதிரி கைவினை பொருட்கள் நடக்கும்.
ஆ ஆ புரியுது.
அந்த இடத்துல வந்து கலாச்சாரம் நடக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நம்மளோட பொருள் வாங்கிட்டு போவாங்க. அவங்க ஒரு படத்தை கொடுத்து, சார் இந்த மாதிரி பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க எங்கள்கிட்ட. கொடுத்துட்டு எங்கள் பிரான்ஸ் பாண்டிச்சேரியில் அவங்க சொந்தக்காரங்களாக இருப்பாங்க, நீங்கள் அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணிடுங்க, அவங்களுக்கு பணம் கொடுத்துருவாங்க அப்படின்னு. அது மாதிரி நிறைய எங்களுக்கு ஆர்டர்ஸ் வரும். அப்போ வெளிநாட்டுக்காரங்களுடைய தொடர்பே அதுதான்.
ஓ,
அப்போ இவங்க அங்கே கொண்டு வைக்கும் பொழுது அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லி, ஒரு டைமில் என்னுடைய இந்த மர உற்பத்திப்பு கலைக்கு அதிகமான வாழ்வு கொடுத்ததே பாண்டிச்சேரின்னு சொல்லலாம்.
ஆ.
நான் அடிக்கடி பாண்டிச்சேரி போய் இங்கே கூட கேட்பாங்க, என்ன ஓயாமல் நீங்கள் பாண்டிச்சேரிக்கே ஏன் போறீங்க கூட கேட்பாங்க. ஆனால் பாண்டிச்சேரி வந்து எனக்கு ரொம்ப நல்ல,
பாண்டிச்சேரி மற்றவர்களுக்கு எப்படியோ, Sivagangaiயினுடைய பால்ராஜ் அவர்களுக்கு பாண்டிச்சேரி வாழ்வளித்த ஒரு இடமாக.
இன்றைக்கு வரைக்கும் நான் அதனால் வந்து அந்த பாண்டிச்சேரி மாட்டேன். அந்த ஆரோவில்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்.
அங்கேருந்து வர்றவங்க கூட கம்பல்சரி அந்த பிரான்ஸ் கலாச்சார திருவிழானே நடத்துவாங்க ஒவ்வொரு வருடமும். அது மாதிரி பண்ணியிருக்கோம்.
ஆ
எக்ஸ்போர்ட்டுன்றப்ப நம்மள்ட்ட வாங்கிட்டு போகிறவங்களோட எங்களுக்கு EPCH சொல்லி எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் ஆஃப் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்னு ஒன்று இருக்குது.
ம்.
அவங்க வந்து எங்கள் பொருட்களை நல்லா எக்ஸ்போர்ட், ஹேண்டிகிராஃப்ட்ஸுக்குன்னே ஒரு எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் இருக்குது.
அவங்க வாங்கி இருக்கு இருக்கு.
அவங்க மூலமாகவும் நாங்கள்
அப்ப அது மூலமா மட்டும்தான் பண்ண முடியுமா, இல்லை தனிப்பட்ட முறையில் நம்ம பண்ணலாமா?
பண்ணலாம். தனிப்பட்ட முறையில் அது வந்து பெரிய லெவலில் நமக்கு பண்ணுறதுக்கு நமக்கு ஆட்கள் வேணும், ஆஃபீஸ் போடணும். நம்ம இது உற்பத்தியத்தையும் கவனிக்கலாம், அதை வந்து கவனிக்க முடியாதனால. ஆனால் நம்மள்ட்ட நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க.
ம்.
சரி, ஒரு நிறைவான ஒரு கேள்வியாக இதை நம்ம வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நான் இப்போ சமீபத்தில் பூட்டானுக்கு போயிருந்தேன். பூட்டானுடைய அவங்களுடைய நான் பார்த்த அளவில் அவங்களுடைய ரத்தத்திலே கலந்த ஒரு விஷயம் அப்படின்னு நான் யோசிக்கிறதுனா கலை, அதுலேயும் ஓவியம். அவர்களுடைய ஓவியம் வந்து எங்கு பார்த்தாலும் ஓவியமாக இருக்குது. ஒரு பாலத்தை தாண்டி போகிறேன், அந்த பாலத்தினுடைய ரெண்டு பக்கத்துலேயும் நம்ம பக்கத்தில் கலர் பண்ணிட்டு சும்மா ஒரு கலர் அடித்து வச்சுருப்போம். அவங்க அதில் ஃபுல்லாகவே ஓவியம் வரைஞ்சி வச்சுருக்குறாங்க பாலத்தில். இந்த மாதிரி ஓவியம் என்பது எங்கும் நிறைந்த ஒரு விஷயமா பூட்டானில் பார்த்தேன். அங்கே ஒரு பூட்டானுக்கு அவர் ஓவிய கலைஞர்களுடைய ஓவிய கூடத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். அவர் எங்கெல்லாம் கவனிக்கவே இல்லை, அதில் மட்டுமே அவருடைய கவனம் இருந்தது. அந்த ஓவியம் அப்போ வரைஞ்சிட்டு இருந்தார். நாங்கள் யார் வந்திருக்கோம், உள்ளே போகிறோமா, உள்ளேருந்து அதை எடுக்கிறோமா, எதையுமே அவர் கவனிக்கலை. அவருடைய மொத்த கவனமும் குவிப்பாக எதில் இருந்ததுன்னா அந்த ஓவியத்தை வரைகிறதுலே இருந்தது. அந்த மாதிரியாக அந்த அரசாங்கமும் அவர்களை அந்த அளவுக்கு ஊக்குவிக்குது. ஏன்னா அங்கே போனோம்னா ஒரு கிராமமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கைவினை பொருட்கள், அவங்களுடைய திறன்களை வெளிக்காட்டுவது மாதிரியான அந்த ஓவியத்திற்கான இப்படி எல்லாத்தையும் வெளிக்காட்டுவதற்கான ஒரு கிராமமாகவே அந்த கிராமம் இருக்குது. மொத்தமாக ஊருக்குள்ளே நுழைஞ்சது வந்து வெளியில் வர்ற வரைக்கும் எல்லா வீட்லேயும் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு இதை ஹேண்டிகிராஃப்ட்ஸ் வச்சு எல்லாரும் வரைஞ்சதை வச்சு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி சிவகங்கைக்குள்ளே வரக்கூடிய மக்கள் இங்கே வந்து இது ஒரு கலை கோவில் மாதிரி பார்த்து விட்டு போகணும் அப்படின்றது என்னுடைய ஆசை.
கூடமா
அதற்கு நீங்கள் இப்போ எடுத்துக்கக்கூடிய செயல்பாடு என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா வசதியாக இருக்கும்.
உங்களுடைய எண்ணம் வந்து ரொம்ப அருமையான எண்ணம் உண்மையிலே. அந்த மாதிரி ஒரு நம்ம SIVAGANGAIயில் வந்து அந்த மாதிரி ஒரு வரவங்க எல்லாம் சொல்கிறவங்க பூரா டூரிஸ்ட்னா செட்டிநாடு ஹவுஸ் அப்படி போகிறாங்க. எனக்கு இன்னொன்று நீங்கள் சொல்ல இன்னொரு இது என்னோட தாழ்மையான கருத்து சொல்லிக்கிறேன். எல்லாருமே சொல்லுவாங்க, நீங்கள் சென்னையில் இருந்தால் பெரிய ஆளாக வந்திருக்கலாம், மதுரையில் இருந்தால் பெரிய அப்படி சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய சிந்தனையில் ஒரு நாள் SIVAGANGAI விட்டு போன சிந்தனை எனக்கு வந்ததே இல்லை.
ம்,
இன்றைக்கு இந்த 40 ஆண்டு காலத்தில் கஷ்டமும் நஷ்டமும் இங்கேயே தான் நான் என்னுடைய இதை பண்ணியிருக்கேன். இன்றைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இது வச்சிருக்கிறோம்னா நீங்கள் சொல்கிறது மாதிரி SIVAGANGAIக்கு வெளியூர்காரங்க யார் வந்தாலும் இந்த மாதிரி ஒரு கலைக்கூடம் இருக்குது, அதை வந்து பார்க்கணும், பார்த்து இந்த மாதிரி கலைப்பொருட்களை வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற என்னுடைய முதல் நோக்கமே. விற்பனைன்றதெல்லாம் அப்புறம்தான், அதுக்கு நான் முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆமாம். சுற்றுலாத்துறையில் போய் நம்ம இந்த மாதிரி இதை பதிஞ்சு வச்சோம்னா கூட அவங்க வந்து இதையும் ஒரு இடமா காட்டிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், எங்களுடைய உதவி இயக்குனர் அலுவலகமும் அதுக்கு உண்டான நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓ, சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்காக நீங்கள் வந்து ஏன்னா நம்ம வந்து இப்போ இன்றைக்கி சீனியர் ARTISTAAN, எங்களை ARTIST வேறு ஆர்டிசான்னு வேறு, நாங்களாம் ஆர்டிசான்னு சொல்லுவாங்க எங்களை.
ஆ, ஓகே.
சீனியர் ஆர்டிசான்றனா நீங்கள் பண்ணுங்கள், முன்னெடுப்புக்கு நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் வந்து பண்ணுறோம். அது நீங்கள் உங்களுடைய எண்ணம் நான் நினச்சிக்கிட்டே இருக்கிறத நீங்களும் சொல்லியிருக்கிறீங்க, கண்டிப்பாக அதை வந்து நான் பண்ணுவேன் கண்டிப்பாக.
சிவகங்கையினுடைய ஒரு அடையாளமாக, SIVAGANGAI நகரில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு இடமாக, SIVAGANGAI அப்படின்னு சொன்னாலே அங்கே வந்து பால்ராஜ் என்பவரும் இந்த மர உட்பதிப்பும் அப்படின்ற மாதிரியான இந்த கலையுமாக வெளியில் தெரிவதற்கு ஏற்கனவே வெளியே ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் இது இன்னும் அடுத்த நிலையை அடைவதற்கு Trending Sivagangai நேயர்கள் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களும். உங்களுடைய அருமையான நேரத்தை இந்த தருணத்தில் நீங்கள் எவ்வளவோ செயல் செஞ்சுருப்பீங்க, இருந்தாலும் இந்த நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்தமைக்கு Trending Sivagangai நேயர்கள் சார்பாகவும் அனைவரது சார்பாகவும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நானும் வந்து நன்றியை சொல்லிக்கிறேன் Trending Sivagangai நேயர்களுக்கு. ஏன்னா என்னுடைய கலையை வந்து வெளிக்கொணராமல் இருந்தாங்க. இந்த நிகழ்ச்சி மூலமாக ரொம்ப அருமையாக வந்து என்னைய வந்து கேள்வி கேட்டாங்க. நான் என்னால் என்ற பதிலை சொல்லியிருக்கேன். இந்த கலைத்தொழிலை வந்து கேட்டு ரசித்த Trending Sivagangai நன்றி.